Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை ஸ்டைல் மட்டன் சுக்கா. நல்லா கம கமன்னு எண்ணெய் மிதக்க மிதக்க காரசாரமான மட்டன் சுக்கா. ஸோ அந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாலஞ்சு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ மட்டன் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த மட்டன் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மட்டனை போட்டதுக்கப்புறமா ஒரு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மட்டன்லேருந்தே கொஞ்சம் தண்ணியெல்லாம் வரும். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலே மட்டனை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த கறியெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்து கிடைக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம இந்த மட்டன் மொதல் வேக வைக்க போகிறோம் குக்கரில். ஸோ அதுக்கு வந்து மஞ்சத்தூளும் இந்த மட்டன் வேகிற அளவுக்கு உப்பும் போட்டுட்டு திருப்பி நல்லா வதக்கிக்கோங்க. திருப்பி இந்த மஞ்சத்தூளும் உப்பும் இந்த மட்டனில் எல்லா இடத்துலையும் வர்ற மாதிரி திருப்பி ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இந்த உங்களுக்கு இதுலேயே சூப்பு வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நீங்கள் மட்டன் சூப்பாக கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். ஸோ நான் அன்றைக்கி இங்கே சூப்பு பண்ணல, ஏன்னா இந்த மட்டன் சுக்கா அந்த தேவையான அளவுக்கு தண்ணி தான் ஊற்றுறேன். ஏன்னா அந்த சூ அந்த சூப்பில் இருக்கிற தண்ணியில் தான் நம்ம சுக்காவோட டேஸ்ட்டே இருக்கும். ஸோ நான் அந்த தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் மூணுலேருந்து நாலு விசில் வச்சுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் இந்த விசில் வர டைமில் நம்ம இந்த மட்டன் சுக்காவுக்கு மசாலா வேணும். ரோவாக வீட்டில் இருக்கிற ஸ்பைசஸ் வச்சு தான் நம்ம மசாலா இதுக்கு பண்ணுவோம் எப்போவுமே. ஸோ அந்த ஸ்பைசஸ் என்னென்னு பார்த்துடலாம். மிளகு, அதுக்கப்புறமா மல்லி, ஜீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, அதுக்கப்புறமா கிராம்பு, ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை. காரத்துக்கு ரெண்டு வரமிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா மிளகு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்மெல்லு நல்லா வரும். ஒன்றுலேருந்து மூணு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ண ஸ்மெல் நல்லா வரும். வந்ததுக்கப்புறமா நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க சைடில். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் வேக வச்சுருந்தோம்ல, பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம ஃபைனல் டச்சாக ரெண்டுமே ஆட் பண்ணி நம்ம போடுறது தான். இதுக்கு மெயினாக மட்டன் சுக்காக்கு சின்ன வெங்காயம் நிறைய வேணும். ஸோ ஃபஸ்ட்டே சின்ன வெங்காயம் நிறைய எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை பெரிய வெங்காயத்தில் கூட பண்ணலாம், பட் சின்ன வெங்காயத்தில் பண்ணோம்னா தான் அதோட ஆத்தென்டிக் அந்த ட்ரெடிஷ்னல் அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ண பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லா தாராளமாகவே நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லது தான். ஸோ ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பவுல் நிறைய நான் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு திருப்பி ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த மட்டன் அந்த தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க, பண்ணிக்கோங்க.
அதோடய ஆட்
அப்போ தான் நம்ம மட்டன் சுக்கா இன்னும் நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். அதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டோம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு க உப்பு ஆட் பண்ணணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டு அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவும் போட்டு நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா அந்த மசாலாவில் மட்டன் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வந்திருக்கும். மேலே கொஞ்சம் மல்லி இலையும் தூவி எடுத்தோம்னா கம கமன்னு Madurai style mutton sukka ready. So இந்த ரெசிபி உங்கள் வீட்டிலலாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்கிறாங்கன்னு எனக்கு காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது வரைக்கும் thank you for வாட்சிங்.